கோதை பிறந்த ஊர், கோவிந்தன் வாழும் ஊர். வில்லிபுத்தூர் ஒரு புனித பூமி. பக்தியும் பெருமானின் அருளும் ஒன்றாக கலந்து வாழும் ஒரு தெய்வீக கிராமம். அந்த ஊரில் முகுந்தாச்சாரியார் பதுமையார் என்ற தம்பதிக்கு பிறந்தார் பெருமாள் அருளில் கருடனின் அம்சமாக தோன்றிய பெரியாழ்வார். பிள்ளை பருவத்திலிருந்தே தாயின் வாயால் கேள்விப்பட்ட கண்ணன் கதைகளில் மனம் மூழ்கியது. கண்ணன் மீது மிகுந்த பக்தி, அன்பும் பாசமும் பெரியாழ்வார் மனதில் நிரம்பியது. ஒரு நாள் மாலாக்காரரின் பக்தியில் மனம் மகிழ்ந்த கண்ணன் அவர் கொடுத்த மலர் மாலையை அணிந்து மகிழ்ந்தார். அந்த நிகழ்வை கேட்டதும் பெரியாழ்வாரின் உள்ளத்தில் ஒரே ஒரு எண்ணம், நானும் கண்ணனுக்காக மாலை செய்ய வேண்டும். பூக்கள் தேடி தேடி செல்லும் இளைப்பாறாத முயற்சி. ஒரு நாள் மனம் முழுவதும் பக்தியுடன், நாம் ஏன் நந்தவனம் ஒன்றை அமைக்கக்கூடாது என தீர்மானித்தார். இது வெறும் கதை அல்ல, பக்தியின் அழகு, அனுபவத்தின் ஆழம். கோதை பிறந்த ஊர், கோவிந்தன் வாழும் ஊர். தொடரும் பாகம் மூன்று விரைவில்.